கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தேவனுக்கும் அருமையான பாஸ்டருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் தெரிந்த வசனம்தான். யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வசனங்களிலிருந்து நாம் தியானிக்க போகிறோம். இந்த பின்னணி நமக்கு நல்லா தெரியும். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் மோசேயின் மூலமாக விடுதலை செய்து கானான் தேசத்தை நோக்கி அழைத்து வருகிறார். வரும்பொழுது பார்வோன் விரட்டி கொண்டு வராரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவன் அவர்களுக்கு அற்புதம் செய்து செங்கடலை இரண்டாக பிளந்து அதன் வழியாக இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வழிநடத்தி வந்தார். பெரிய ஒரு அற்புதத்தை செய்து கர்த்தர் யார் என்பதை அவர் கண்களுக்கு காண்பித்து வருகிறார். அந்த சூழ்நிலையிலே அங்கிருந்து கடந்து வந்த சூழ்நிலை மூன்றாம் நாளிலே அங்கே வரும்பொழுது தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுகிறது, தாகம் ஏற்படுகிறது. அங்கே வரும்பொழுது ஒரு இடத்துல வரும்பொழுது தண்ணீர், அந்த தண்ணீர் மிகவும் கசப்பாக இருக்குது, குடிக்க ஏதுவில்லாமல் கசப்பாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மோசேயை நோக்கி மக்கள் முறுமுறுக்கிறாங்க. தேவன் அதை கேட்கிறார். மோசேயும் கர்த்தர் நோக்கி ஜெபிக்கிறார். கர்த்தர் நோக்கி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் ஒரு காரியத்தை அங்கே காண்பிக்கிறார். இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்து, இருபத்தி ஆறாவது வசனம், நீ உன் தேவனாய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு அவர் பார்வைக்கு செம்மையானதைகளை செய்து அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால் நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்றார். எல்லாம் தெரிந்த வசனம்தான். இங்கே விசேஷமான காரியம் என்னவென்றால், குடிக்க முடியாத சூழ்நிலையிலே அந்த தண்ணீர் இருக்கு. சில வேத பரிஞர் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் இஸ்ரவேல் ஜனங்கள் முன்னாடியே அவர்கள் வருவதை அறிந்த தேவன் அந்த தண்ணீரை, அந்த குட்டையில் இருக்கிற தண்ணீர் அல்லது அந்த தேங்கி இருக்கிற தண்ணீரை அவர் சுவையானதாக மாற்றிருக்க முடியுமே, அந்த கசப்பான தண்ணீரை ஏன் விட்டு வச்சாரு? அந்த ஜனங்கள் வந்து குடிப்பிற்கு முன்பாகவே அதை சுத்தம் பண்ணியிருக்கலாம், அதை டேஸ்டாக மதுரமாக தண்ணீராக மாற்றிருக்கலாமே, ஏன் அதை விட்டு வைத்தார் என்று சொன்னால், சில என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே நானூற்றி முப்பது வருடங்கள் இருக்கிறாங்க. அதில் நானூறு வருடங்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறாங்க. அந்த அடிமைத்தனத்தில் அவர்கள் இருதயத்திலே மிகவும் கசப்பு இருக்குது. அந்த பார்வோனுடைய ஜனங்களை குறித்தும் மன்னனை குறித்தும் மிகுந்த கசப்பு. அந்த கசப்பை அவர்கள் உள்ளத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற காரணத்தினால அந்த கசப்பை விட்டு வைத்தார். உள்ளத்தில் இருக்கிற கசப்பை நீங்கள் வெளியேற்றுங்க என்று காண்பிப்பதற்காக அதை அப்படி செய்தார் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின காரியம் என்னவென்றால், அங்கே மோசே ஜெபிக்கிறாரு. ஜெபிக்கும் பொழுது அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மரத்தை காண்பித்தார் என்று அங்கே நம்ம வாசிக்கிறோம். வேதத்தில் பாருங்க, பைபிள் பல விதமான டிரான்ஸ்லேஷன் இருக்கு. அதில் ஒரு டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்றதுன்னா, ஈஸி இங்கிலீஷ் பைபிள். அந்த டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்றதுன்னா, அந்த தமிழில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மோசே கர்த்தர் நோக்கி ஜெபித்தார். இங்கே மோசே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார்னு சொல்லப்பட்டிருக்கு. மோசே கர்த்தர் நோக்கி ஜெபித்தார். கர்த்தர் என்ன செய்யறாருன்னா, மோசேக்கு ஒரு விசேஷித்த மரத்தை காண்பிக்கிறாராம். இங்கே தமிழில் ஒரு மரத்தை காண்பித்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. அநேக டிரான்ஸ்லேஷன் அப்படி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஈஸி இங்கிலீஷ் பைபிள் அங்கே என்ன சொல்றதுன்னா, கர்த்தர் ஒரு விசேஷித்த மரத்தை மோசேக்கு காண்பித்தாராம். மோசே அந்த மரத்தை தண்ணீரில் போட்ட உடனே அந்த தண்ணீர் சுத்தமானதாகவும் நல்லதாகவும் மாறினது என்று ஈஸி இங்கிலீஷ் பைபிள் டிரான்ஸ்லேஷன் சொல்லுது. இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்ற வார்த்தைக்கு அந்த ஈஸி இங்கிலீஷ் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, நான் உங்களை மீண்டும் நலமாக்குவேன், ஆரோக்கியமாக்குவேன் என்ற அர்த்தத்தில் சொல்றார். நானே உன் பரிகாரிய கர்த்தர் என்ற வார்த்தைக்கு நான் உங்களை மீண்டும் நலமாக்குவேன், ஆரோக்கியமாக்குவேன் என்று அங்கே சொல்றார். இங்கே ஒரு மரம் என்ற வார்த்தைக்கு ஈஸி இங்கிலீஷ் பைபிளில் அங்கே சொல்லப்பட்டிருக்கு, ஒரு விசேஷித்த மரத்தை காண்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு விசேஷித்த மரத்தை காண்பித்தார். இந்த மரத்தை குறித்து எபிரேய மொழியிலிருந்து நம்ம பார்க்கும்போது ஏட்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஏட்ஸ் என்ற வார்த்தைக்கு ஸ்ட்ராங்ஸ் கன்கார்டன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபது எண்பத்தி ஆறாவது நம்பரில் அங்கே போட்டப்பட்டிருக்கு, அங்கே சுட்டி காட்டப்பட்டிருக்கு. ஏட்ஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த ஏட்ஸ் என்ற வார்த்தை எபிரேய மொழியில் அது ஆண் பாலை குறிக்கூடிய வார்த்தை. தமிழ் இலக்கணத்தில் ஐந்து விதமான பால் இருக்குது. ஆண் பால், பெண் பால், அக்ரணி பால் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து விதமான பால் இருக்குது. மாஸ்கிலின்னு சொல்லுவாங்க, ஜெண்டர்னு சொல்லுவாங்க. இது நவுன் மாஸ்கிலின் என்ற அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது ஆண் பால் குறிய வார்த்தை. இந்த மரம் ஒரு ஆண் மரம். நமக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கே ஆண் மரம் இருக்குது, பெண் மரம் இருக்குது. ஆண் மரத்தில் காய்க்காது, பெண் மரம் கனிகளை கொடுத்து காய்க்கும் என்று நம்ம பார்த்துக்கிறோம். இது ஆண் மரம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே ஆண் மரம் இங்கே அநேக தேவ ஊழியக்காரர் சொல்றாங்க, ஒரு விசேஷித்த மரம் என்று சொன்னால் இது ஒரு ஆண் மரம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறிக்கூடிய ஒரு மரம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிக்கூடிய மரம். நம்ம எல்லாம் அநேக முறை பிரசங்கம் பண்ணியிருப்போம். இந்த சிலுவை குறித்து நம்ம தியானித்திருக்கிறோம். இந்த மரம் என்பது சிலுவை, இந்த மரத்தை சுமந்தவர் கிறிஸ்து என்பது நமக்கு தெரியும். பிதாவாகிய தேவன் என்ன செய்கிறாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பி மக்களுடைய பாவத்தின் கசப்பை நீக்கும்படி செய்தார்.
வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அங்கே ஒரு மரத்தை காண்பித்தார், அதை அவன் மோசே தண்ணீரில் போட்டான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். இந்த தண்ணீர் அந்த காலத்தில், இந்த யாத்திராகம புஸ்தகம் எழுதப்பட்ட காலத்தில் தண்ணீர் என்பது நிஜமான தண்ணீரை குறிக்கிறது. இப்போ நம்ம புதிய ஏற்பாட்டுக்கு வரும்பொழுது அதை ஆவிக்குரிய அர்த்தத்துக்காக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தண்ணீர் என்பது எதை குறிக்கிறது? சிலுவை, அதாவது மரம் என்பது சிலுவை குறிக்கிறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இந்த தண்ணீர் என்பது எதை குறிக்கிறது என்றால், வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் ஒரு தீர்க்கதரிசனத்தை பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழாம் அதிகாரத்தில் அங்கே பார்க்கும் பொழுது அதை குறித்து ஒரு அர்த்தத்தை நம்ம பார்க்கிறோம். முதல் வசனம், ஏழு கலசங்களுடைய அந்த ஏழு தூதர் ஒருவன் வந்து என்னோட பேசி, நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற மகா வேசியோடே பூமியின் ராஜாக்கள் வேசித்தனம் பண்ணினார்களே, அவருடைய வேசித்தனம் மதுவாகிய மதுவால் பூமி பூமியின் குடிகளும் வெறி கொண்டிருந்தார்களே என்று சொல்லப்பட்டிருக்கு. நீ வா, திரளான தண்ணீர்கள் மேல் உட்கார்ந்திருக்கிற என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு. திரளான தண்ணீர்கள் மேல் ஒரு எப்படி ஒரு வேசி உட்கார முடியும் எப்படின்னு சொல்லும் பொழுது, இந்த திரளான தண்ணீர் என்ற வார்த்தைக்கு அந்த அர்த்தத்தை அதே அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனத்தில் வாசிக்கிறோம். பதினைந்தாம் வசனத்தில், பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசி உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் என்று அங்கே விளக்கத்தை கொடுக்கிறார். இங்கே திரளான ஜனங்கள், திரளான தண்ணீர் என்பது பதினைந்தாம் வசனத்தை விளக்கத்தைப்படி பார்க்கும்போது அது மக்களை குறிக்கூடிய வார்த்தை, மக்கள் கூட்டத்தை குறிக்கூடிய வார்த்தை. அவைகள் ஜனங்கள், கூட்டங்கள், ஜாதிகள், பாஷைக்காரர், உலக மக்களை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. இங்கே மோசே அந்த மரத்தை, விசேஷித்த மரத்தை, தேவன் காண்பித்த அந்த விசேஷித்த மரத்தை தண்ணீரில் போட்ட உடனே அந்த தண்ணீர்களுக்கு கசப்பு மாறினது, மதுரமாக மாறியது. தண்ணீர் கசப்பு மாறி மதுரமாக மாறியது, குடிப்பதற்கு ஏற்றதாக மாறியது. அப்போ மோசே தண்ணீர் அந்த மரத்தை தண்ணீரில் போட்டான்னு சொன்னால், பிதாவாகிய தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி மக்களுடைய எல்லா பாவத்தின் கசப்பை இயேசு கிறிஸ்து மூலமாக நீக்கி ஜனங்களை தன்னுடைய பிள்ளைகளாக மாற்றிக்கொண்டார். அந்த அர்த்தத்தை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு விசேஷித்த மரம், அது ஆண் பாலை குறிக்கூடிய மரம். அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து இந்த பூமியிலே எல்லாருடைய பாவத்தை அவர் சுமந்து தீர்த்தார், அக்கிரமங்களை சுமந்து தீர்த்தார், எல்லா விதமான மீறுதலையும் சுமந்து தீர்த்தார். பாவத்தின் தோஷத்தை, பாவத்தின் கசப்பை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் நீக்கினார். மக்களுடைய பாவத்தின் கசப்பை நீக்கி தனக்கு ஏற்ற பிள்ளைகளாக தேவன் மாற்றிக்கொண்டார். கர்த்தர்தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. புதுவாழ்வு அப்போஸ்தல ஐக்கிய சபை, புதுவாழ்வு ஏஎஃப்டி சர்ச் மூலமாய் உங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுடைய சபை காட்டூருக்கு அடுத்து கைலாச நகர், சக்தி நகர் பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் எங்களுடைய சபை இருக்கிறது. சரியாக காலையில் எட்டு முப்பதுக்கு ஆரம்பிப்போம். போன் அண்ட் ஜாயின் கிளினிக் மேலே மாடியில் எங்களுடைய சபை இருக்கிறது. வாருங்கள், கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம், ஆராதிப்போம். என்னுடைய பெயர் பாஸ்டர் ஜேம்ஸ். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.